நேற்று நம்ம வீடியோ பார்த்துருப்பீங்க, நம்ம சேனலில் வீடியோ பார்த்துருப்பீங்க. என்ன வீடியோ போட்டிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம தோட்டத்தில் வந்து ஒரு குழவி வந்து இதில் ஹோல்ஸ் போட்டு அதில் எக்கு வச்சு இப்போ எக்கு வச்சுட்டு போயிடுது. அதுலேருந்து நீர் மாதிரி வருது, உள்ளேருந்து புழு வருது. அதை கண்ட்ரோல் பண்ணுறதுக்காக நம்ம ஆன்லைனில் வந்து ஒரு ப்ராடக்ட் வந்து ஆர்டர் பண்ணியிருந்தோம். அது எப்படி வேலை செய்யுது அப்படின்னு பார்க்கறதுக்காக நேற்று வந்து ரெண்டு வச்சுருந்தோம். சூப்பராக வந்து ஒர்க் ஆகுது. அதை ரிசல்ட் மட்டும் பாருங்கள். தெரியுங்களா எவ்வளோ வந்து அந்த குழவி வந்து இறந்துருக்குன்னு பாருங்கள். இதே மாதிரி இன்னும் ரெண்டு வச்சுருந்தோம் நேற்று, எப்படி ஒர்க் ஆகுதுன்னு பார்க்குறதுக்காக. இன்னைக்கு காலையில் வந்த உடனே ஒன்று செட் பண்ணியிருந்தோம். இன்னைக்கு ஃபஸ்ட் நேற்று ஃபஸ்ட்டு வச்சது வந்து இவ்வளோ குழவி இருக்குது. இதை நம்ம அப்படியே குழி தோண்டி புதைச்சிடலாம். அப்புறம் இன்னும் இன்னைக்கு மட்டும் இதில் வந்து இவ்வளோ குழவி இருக்குது. இதனால நமக்கு என்ன ரிசல்ட்னு பார்த்தீங்கன்னா, நேற்று பார்த்துருப்பீங்க ஒரு கிளிப்பில் காய் வந்து நிறையா காய் இருந்துச்சு. ஆனால் இன்னைக்கு வந்து கம்மியான காய் இருக்குது. இதுக்கு என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா, நேற்று காய் நம்ம பிடுங்காம இருந்தோம்னா அந்த மாதிரி க குழவி கடிச்ச காய் பிடுங்காம இருப்போம். அதனால தான் அவ்வளோ காய் இருக்குது. இன்னும் ஒரு மூணு நாள் வந்து நம்ம அறுவடை பண்ணிட்டு பார்ப்போம் எந்த அளவுக்கு நமக்கு ரிசல்ட் இருக்குன்ட்டு. தொடர்ந்து நம்ம வீடியோ பாருங்கள், பார்த்துட்டு எப்படி இருந்து கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம அதை வந்து அந்த குழவியை பூரா க்ளீன் பண்ணிவிட்டு புதுசாக நம்ம வந்து எண்ணெய் ஊற்றி வச்சிடலாம். எந்த எண்ணெய் வேணால் ஊற்றி வைக்கலாம். எண்ணெய் எதுக்காக பார்த்தீங்கன்னா,
உள்ள உள்ள.
இந்த அந்த உள்ள ஒரு கட்டை மாதிரி இருக்குங்களா, இதுக்காக வந்து குழவி வரும். இந்த உள்ள ஒரு கட்டை மாதிரி இருக்குது, அதுக்கு வந்து குழவி வந்து வந்துடுது இந்த இந்த கிளாஸுக்கு. அதில் உள்ள வந்து இந்த ஹோல்ஸுக்குள்ளே அந்த குழவியெல்லாம் உள்ளே போய் இந்த எண்ணெயில் விழுந்துதான் வந்து நிறையா எல்லா ஈயுமே வந்து இறந்து போயிடுது. அதனால தான் நம்ம எண்ணெய் ஊற்றி வைக்கிறது. இதனால என்ன ரிசல்ட், நல்ல ஒரு நல்ல ரிசல்ட் இருக்குது. நேற்று வந்து கிட்டத்தட்ட ஒரு நூறு நூற்றம்பது காய்க்கு மேலே டேமேஜ் ஆயிருந்துச்சு. ஆனால் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா அப்படியே பாதிக்கு மேலே குறைஞ்சிச்சு. கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது காய் தான் இருக்கும். இன்னும் ஒரு மூணு நாள் நல்லா நம்ம அறுவடை பண்ணிட்டு எப்படி இருக்குன்னு பார்ப்போம். அப்படித்தான் நமக்கு இதோட ரிசல்ட் எப்படி இருக்குன்னு தெரியும். ஆனால் நேற்றோட இன்னைக்கு நமக்கு காய் வந்து கம்மியாயிடுச்சு. இன்னும் ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் வந்து நம்ம இதை வச்சிருந்து காயை அறுவடை பண்ணி பார்த்தா தான் தெரியும். இன்னைக்கு காலையில் வந்த உடனே ஒரு இதே மாதிரி ஒன்று செட் பண்ணி வச்சுருந்தோம். அது எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. இன்னைக்கு காலையில் வந்த உடனே ஒன்று செட் பண்ணி வச்சுருந்தோம். அதோட ரிசல்ட் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். பார்த்தாலே தெரியும் எந்த அளவு வந்து குலை வந்து இறந்து போயிருக்குன்னு. எல்லாரும் சொல்கிறாங்க ஒரு ஏக்கருக்கு ரெண்டு வச்சா போதும்னு சொல்கிறாங்க. ஆனால் என்னை பொறுத்தளவுக்கு ஏக்கருக்கு ரெண்டு வச்சா கரெக்டாக இருக்குமா அப்படின்னு தெரியல. குறைஞ்சது ஒரு ஏக்கருக்கு நாலாச்சு வைங்க, அப்படித்தான் இதோட கண்ட்ரோல் பண்ண முடியும். ஒரு இங்கேருந்து ஒரு நமக்கே தெரியும், ஒரு இருபது மீட்டருக்கு ஒன்று வச்சிங்கன்னா ஓரளவுக்கு நல்லாயிருக்கும். இருபது மீட்டருன்றது ஆமாம், ஒரு இருபது மீட்டருக்கு ஒன்று வைங்க. அப்படின்னா தான் வந்து கண்ட்ரோல் பண்ண முடியும். ரெண்டு வச்சிங்கன்னா அந்தளவுக்கு கண்ட்ரோல் ஆகுமா அப்படின்னு தெரியல. இப்போதைக்கு நாங்கள் வச்சுருக்கோம், கண்ட்ரோல் ஆகலைன்னு நினைக்கிறேன். குறைஞ்சது ஒரு ஏக்கருக்கு நாலுலேருந்து ஒரு அஞ்சு வைங்க, சூப்பராக இருக்கும். ஏன்னா நம்ம காட்டில் மட்டும்தான் இது வந்து வச்சுருக்கோம், மற்ற காட்டில் நான் யாரும் வைக்கலை. அதனால் நம்ம காட்டில் உள்ள ஈயும் வருது, பக்கத்தில் உள்ள காட்டும் ஈயும் வருது. அதனால் குறைஞ்சது ஒரு நாலஞ்சாச்சும் வைங்க. இந்த வீடியோ அவ்வளோதான். பிடிச்சா லைக் பண்ணுங்க, பிடிக்கலாம் டிஸ்லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்து நீங்கள் இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா மற்றவங்களுக்கு சொல்லுங்கள். இந்த மாதிரி வெள்ளரி விவசாயம் பண்ணுறவங்க, புடலங்காய் விவசாயம் பண்ணுறவங்க, பீக்கங்காய் விவசாயம் பண்ணுறவங்களுக்கு தான் இந்த மாதிரி நோய் அதிகமாக உழுகுது. இந்த வீடியோ வந்து சப்ஸ்கிரைப் பண்ணலான்னு பரவாயில்ல, கண்டிப்பாக இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். இப்போ ஷேர் பண்ணலாண்டி பரவாயில்ல, அடுத்தவங்களுக்கு இதை சொல்லுங்கள். இந்த காயை, இந்த விஷயத்த இப்படிலாம் இருக்குது, இந்த இதை வச்சிங்கன்னா சொல்லுங்கள். இல்லை நீங்கள் இது இதுக்கு இதுக்கு முன்னாடி இதை ட்ரை பண்ணியிருக்கீங்கன்னா வீடியோகளை கமெண்ட் பண்ணுங்கள்.